கடகராசியில் பிறந்தவர்கள் இந்த வாரம் பல்வேறு சவால்களை சந்திக்க நேரிடும். குறிப்பாக அவர்களின் வீடு மற்றும் குடும்ப வாழ்க்கை தொடர்பான பிரச்சினைகள், சொத்து தொடர்பான மோதல்களும் எழக்கூடும். இது உங்களை அமைதியாக இருக்கவும் கசப்பான கோபமான உணர்வுகளை புறம் தள்ளுங்கள். மேலும் சாந்தமாக இருக்கவும் வேண்டுகிறது. உணர்ச்சி வசப்படாமல் குறிப்பிடத்தக்க முடிவுகளை எடுப்பதற்கு முன் முழுமையாக சிந்திப்பது முக்கியம். வேலையில் சிக்கல்களை சந்திப்பவர்களுக்கு சில நிவாரணங்கள் கிடைக்கலாம். அதே நேரத்தில் ஏற்கனவே வேலையில் இருப்பவர்களுக்கு ஓய்வு கிடைக்கும். உங்கள் காதல் உறவை வலுவாக வைத்திருக்க உங்கள் காதல் துணையின் உணர்ச்சிகளையும் ஆசைகளையும் புரிந்து கொள்வது மிக முக்கியம். உங்கள் மனைவியின் நல்வாழ்வை பற்றி நீங்கள் கவலைப்படுகிறீர்கள் என்றால் மனம் விட்டு பேசும் வழிகளை திறந்து வைப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். வார இறுதியில் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது அவசியம். பருவகால மாற்றங்கள் அல்லது தற்போதைய சுகாதார நிலைமைகளில் மாற்றம் ஏற்படலாம். எனவே உங்கள் ஊட்டச்சத்து, உடல் பயிற்சி மற்றும் ஓய்வு ஆகியவற்றில் கூடுதல் கவனம் செலுத்த பரிந்துரைக்கப்படுகிறது. நல்ல ஆரோக்கியத்தை பராமரிப்பது உங்கள் ஒட்டுமொத்த நல்வாழ்வுக்கும் உங்கள் நோக்கங்களை தொடர தயார் நிலை வைப்பதற்கும் உதவும்.